ஒரு அழகான கிராமத்துல முத்து சோமுன்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. முத்து அமைதியானவன், எதையுமே யோசிச்சு செய்றவன். சோமு எப்பவுமே அவசரப்படுறவன், பேராசையும் அதிகமா கொண்டவன். ஒரு நாள் அவங்க காட்டுக்கு விறகு சேகரிக்க போனப்போ ஒரு பழைய பாழடைஞ்ச கோயிலையும் பார்த்தாங்க. அங்க ஒரு முதியவரும் தவம் செஞ்சு கொண்டிருந்தாரு. அவங்களோட வறுமையை பார்த்து இறக்கப்பட்ட அவரும் ரெண்டு பேருக்கும் ஒரு அதிசய பையையும் கொடுத்தாரு. பைய கொடுத்த அந்த முதியவரும், இந்த பையில தினமும் காலையில ஒரு தங்க நாணயம் வரும். ஆனா ஒரு நிபந்தனை, நீங்க எப்போ இந்த பைய திறந்து பாக்குறீங்களோ அதோட நாணயம் வருவது நின்றே போயிரும். அதே மாதிரி நீங்க செய்த தர்மத்தை பொறுத்தே நாணயத்தோட மதிப்பு கூடும்னு அந்த முதியவரும் சொன்னாரு. முத்து அந்த பைய வீட்டுக்கும் எடுத்துட்டு போனான். அவன் பைய திறந்து பார்க்கவே இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு நாணயம் வெளியே வர்ற சத்தமும் கேட்டுச்சு. அதை எடுத்து சேமிச்சும் வச்சான். அந்த பணத்துல ஒரு பகுதியை ஊர் மக்களுக்கு குளம் வெட்டுறதுக்கும் ஏழை குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கும் செலவு செஞ்சான். ஊர் மக்கள் முத்துவை தர்மவான்னு போச்சுனாங்க. அவன்கிட்ட செல்வமும் பெருகிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா சோமுவோ வேற மாதிரி யோசிச்சான். தினமும் ஒரு நாணயம் கிடைச்சா எப்போ கோடீஸ்வரன் ஆகிறது அப்படின்னு அவசரமும் பட்டான். யாருக்கும் ஒரு பைசா கூட உதவி செய்யவே இல்லை. அவனுக்கு ஒரு சந்தேகமும் வந்துச்சு. பைக்குள்ள ஒருவேளை மொத்தமா நிறைய தங்க காசுகள் இருக்குமோ, அதை எடுத்துட்டா ஒரே நாள்ல பெரிய பணக்காரன் ஆகிடலாமே அப்படின்னு நினைச்சான். ஒரு நாள் நைட்டு சோமுவோட பேராசை அவனை தூங்க விடவே இல்லை. முதியவர் சொன்ன நிபந்தனையையும் மறந்தான். அந்த பைய திறந்து பார்த்தா என்ன ஆகிற போதுன்னு நினைச்சு பையோட வாயையும் திறந்தான். உள்ள தங்கம் இருக்கும்னு எதிர்பார்த்த சோமுக்கு அதிர்ச்சியும் வந்துச்சு. பைக்குள்ள வெறும் கறி துண்டுகள் தான் இருந்துச்சு. அடுத்த நிமிஷம் அந்த பையும் மாயமா மறைஞ்சிச்சு. சோமு அதுவரை சேர்த்த நாணயங்களும் கல்லா மாறிட்டு. சோமுவும் அழுதுகிட்டே முத்துக்கிட்ட ஓடுனான். முத்து அவனை அழைச்சிக்கிட்டு அந்த முதியவர்கிட்டையும் போனான். முதியவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, சோமு, அந்த பையி உன்னோட பொறுமையையும் உன்னோட குணத்தையும் சோதிப்பதற்கான ஒரு கருவி மட்டும்தான். முத்து பொறுமையாகவும் மற்றவங்களுக்கு உதவியாகவும் இருந்தான். அதனால அவனுக்கு அந்த பையும் தொடர்ந்து பலன் தந்துச்சு. உன்னுடைய பேராசை உன்னிடமிருந்த வாய்ப்பையும் பறிச்சிட்டு. சோமு தன்னோட தவற உணர்ந்து அழவும் செஞ்சான். முத்து தன்னோட நண்பனுக்கு வேலையும் கொடுத்து அவனுக்கு நல்ல வழியும் காட்டினான்.